தீய சக்தி அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து உண்மையாலுமே இருக்கா?
இந்த தீய சக்தி அப்படின்னா அதுக்கு என்ன பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயம். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீடு டோர் லாக் பண்ணியிருக்கு, உங்களுக்கு ஒரு அன்னோன் வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது நைட்டு நேரம். இப்போ உங்கள் பிரெயின் என்ன சொல்லலாம், இந்த வாய்ஸ் எனக்கு யாருன்னே கேட்டதில்லை, இங்கே யாரும் பேயை பார்த்ததில்லை, அதான் உண்மை. ஆனால் எல்லாரும் ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்கும். இப்போ இந்த பக்கம் யாரோ நடந்து போன மாதிரி இருந்துச்சு, திரும்பி பார்த்தேன், யாருமே அங்கே இல்லை. பட் யாரோ போனாங்கன்னு எனக்கு பார்த்தேன் அப்படின்னா, இப்போவும் அமாவாசைக்கு மேலோகத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் இறங்கி வராங்க, அவங்க நடக்கிறாங்க, வைகுண்டம் திறக்குது, அவங்க எல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்படி சக்தியை வச்சுக்கிட்டு ஆவியாக இருந்தீங்க அப்படின்னா பேய் மாதிரி அலையணும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து என்னதான் வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய பேசியிருந்தாலும் கூட இந்த நல்ல சக்தி கெட்ட சக்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கு இல்லைங்களா? இது வந்து நிஜமாவே இருக்கா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோ அசோகா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
KelakkiyarSiddhar நமோ நமக.
சார், நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் வந்து இப்போ ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பாசிட்டிவ் சைடை நம்ம பார்க்குறோம். ஸோ நேர் எதிராக வந்து இப்போ என்ன பாசிட்டிவ் இருந்தாலும் அதற்கு வந்து நேர்மறையாக வந்து நெகட்டிவ் சைடுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ தீய சக்தி அப்படிங்கிறத ஒரு விஷயம் வந்து உண்மையாலுமே இருக்கா? சயின்டிஃபிக் ரீதியாக அது வந்து நிரூபிக்க முடியுமா சார்?
இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கு.
ஓகே.
ஓகே, அறிவியல் ரீதியாக இதை சொல்லணும் அப்படின்னா, இந்த தீய சக்தி அப்படின்னா அதுக்கு என்ன பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயம். அதை பார்த்தா நீங்கள் பயப்படுவீங்க. கடவுளை பார்த்தா நீங்கள் பயப்பட மாட்டீங்க, இதை பார்த்தா உங்களுக்கு பயம் வரும். இந்த பயம்ங்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, இந்த உணர்வு தான் தீய சக்தி.
ஒரு சிலர் கடவுளை பார்த்தாலும் பயப்படுறாங்க இல்லைங்களா?
<laughs> ஓகே, தப்பு பண்ணவங்க கடவுளை பார்த்து பயப்படுவாங்க. ஓகே, தப்பு பண்ணாதவங்க கடவுள் வந்து நம்மளுடைய ப்ரொடெக்டர், ஏன்னா அவர் தப்பு பண்ணாதவர். பட் இந்த தீய சக்திங்கிறது உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் நல்லது பண்ணும், பின்னாடி உங்களுக்கு தீமையான விளைவுகளை இது கொடுக்கும். முதல்ல இந்த பயம் அப்படிங்கிறத இந்த அமானுஷ்யம் அப்படிங்கிற விஷயமே. இந்த பயம்னா என்ன? இந்த மூளையை பொறுத்த வரைக்கும் இந்த பயத்தை என்ன டேட்டாவை இதை ஸ்டோர் பண்ணியிருக்கு அப்படின்னா, இதற்கு தெரியாத ஒரு விஷயம் பயம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீடு டோர் லாக் பண்ணியிருக்கு, உங்கள் வீட்டுக்கு வெளியே நான் நிற்கிறேன், நான் உங்கள் பேரை சொல்லி கூப்பிடுறேன், அம்மா கதவை திறங்க அப்படின்னு. என் வாய்ஸை எங்கேயும் கேட்ட மாதிரி உங்களுக்கு பிரெயின் ஆல்ரெடி என்னை நீங்கள் பார்க்கல, செவுருக்கு அந்த பக்கம் நீங்கள் நிற்கிறீங்க, இந்த பக்கம் நான் நிற்கிறேன், என் வாய்ஸ் உங்களுக்கு கேட்ட மாதிரி இருக்குது. இப்போ உங்கள் பிரெயின் சொல்லுது, இல்லை வெளியே நிற்கிறவர் அசோகா ஆஸ்ட்ரோ அப்படின்னு, நீங்கள் கதவை திறந்துருவீங்க. இப்போ அதே சம்பவம், உங்களுக்கு ஒரு அன்னோன் வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது நைட்டு, அதே நைட்டு நேரம். இப்போ உங்கள் பிரெயின் என்ன சொல்லலாம், இந்த வாய்ஸ் எனக்கு யாருன்னே கேட்டதில்லை, கதவை திறக்க மாட்டேன். இப்போ என்னன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கும் இந்த பிரெயின், வெளியே நிற்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி என் குரல் இப்போ உங்கள் டேட்டாவில் இருக்குது, அந்த குரல் உங்கள் டேட்டாவில் இல்லை, இல்லைங்கிறங்காட்டி இப்போ அதை தெரிஞ்சுக்க விரும்பும். நீ யார், யார் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். அவங்க ஒரு பேர் சொல்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியல, இல்லை எனக்கு பயமாக இருக்குது, இந்த நம்பாது, இந்த பிரெயின் வந்து அதை நம்பாது. இல்லை இப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி நான் உங்களுக்கு சின்ன வயசில் உங்களோட நான் கூட படித்தேன், நான் உங்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னா, இப்போ இந்த பிரெயின் அவங்க இன்னொரு கேள்வி கேட்கும், நீ அப்படின்னா நீ எந்த ஸ்கூலில் நான் படித்தேன் நீ சொல்லு அப்படின்னு. ஏன்னா இதுக்கிட்ட ஆல்ரெடி டேட்டா இருக்குது. அப்போ அவங்க சொல்கிற டீட்டெயில், நீ இந்த மாதிரி இந்த ஸ்கூலில் தான் படித்த, உன் ஃப்ரெண்டு இவங்க, நான் உன் செட்டு தான் அப்படின்னு சொன்னான்னா இப்போ தெளிஞ்சிடும், பயம் போயிடும். ஏன் இந்த பதில் வர வரைக்கும் உங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த பதில் வந்தோடனே உங்கள் பயம் போயிருச்சு. அப்போ பயம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா உங்கள் மூளையில் தான் இருக்குது. இது வந்து அதுக்கு ஆல்ரெடி பழக்கப்பட்ட டேட்டா அப்படின்னா இது பயப்படாது. புதுசாக ஒரு டேட்டா உள்ள வருதுன்னா இந்த பிரெயின் வந்து பயப்படும்.
ஓகே.
இப்போ இந்த பக்கம் யாரோ நடந்து போன மாதிரி இருந்துச்சு, திரும்பி பார்த்தேன், எங்கள் அம்மா தான் போனாங்க. பட் யாருமே அங்கே இல்லை. பட் யாரோ போனாங்கன்னு எனக்கு பார்த்தேன் அப்படின்னா இப்போ யாருன்னு எனக்கு தெரியல பார்த்தீங்களா, இது பயம்.
Okay okay.
இப்போ பயம்னா என்னன்னா, இப்போ யாருன்னு எனக்கு நீ என் பிரெயின் நம்பிருச்சு அப்படின்னா அது அமானுஷ்யம் இல்லை. என்னன்னே தெரியல அப்படின்னா இது அமானுஷ்யம்னா இந்த பிரெயின் வந்து பயப்படும். இந்த பிரெயினை கடவுள் இப்படி தான் டிஃபைன் பண்ணியே கொடுத்துட்டான். இந்த மூளையை படைக்கிறப்ப எதுக்காக அப்படின்னா இந்த மூளை இந்த உடலை தற்காத்துக்கணும்.
ஓகே.
இங்கே ஒரு காஃபி கொடுத்தாங்க, இந்த காஃபி நான் குடித்தேன். இப்போ இந்த காஃபி ஏன் நான் குடித்தேன், இதுவே உங்கள் மேலே எனக்கு டவுட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காஃபி நான் குடிக்க மாட்டேன். இதை ஏன் நான் குடிக்க மாட்டேன்னா இந்த பிரெயின் சொல்லுது, இல்லை இவங்க ஏதாவது கலந்துருப்பாங்க, நீ இதை குடிக்காத அப்படின்னு சொல்லுச்சு. இந்த பிரெயினுக்கு என்ன வேலைன்னா இந்த உடலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மூளைக்கு உண்டு. இதுக்கு எப்போ இந்த உடலுக்கு பங்கம் வருதுன்னு இந்த மூளை ரியலைஸ் பண்ணுதோ அங்கே பயம்ங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தும்.
ம் ம்
இப்போது இதை வந்து உளவியல் ரீதியாகவும் இதை சொல்லலாம்.
ஓகே.
இப்போ ஒரு பெரிய யானை இருக்குது, அந்த யானை பக்கத்தால் நீங்கள் போய் அந்த யானையை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த யானை கேட்கணும்னு உங்களை நான் விட்டேன் அப்படின்னா உங்களால் அந்த யானையை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆமாம்.
நீங்கள் அந்த யானையை பார்த்து பயந்துருவீங்க.
ம்.
இதுவே ஒரு குட்டி யானையை பிடிச்சிட்டு வந்து நீங்கள் வளர்த்தி ஒரு குச்சியில் அடித்து அதை பழக்கப்படுத்திட்டீங்கன்னா இப்போ பெரிய யானையை வளர்ந்தாலும் இந்த குச்சியை பார்த்தாலும் உங்களைய பார்த்தாலும் அந்த யானை பயப்படும். இதுதான் மனுஷனுடைய உளவியல் ரீதியாக ஒருத்தங்களை ஏமாத்துறது.
Okay okay.
ஏன்னா அந்த மிருகத்துக்கு தெரியும் அந்த செங்கிலியை அக்க முடியும்னு, அதுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அது சின்ன வயசுல அதால் அக்க முடியாது, பெரிய யானை அக்கலாம். ஆனால் இது அதுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். அப்போ இந்த அமானுஷ்யங்களை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி இப்போ என்னை வந்து அமானுஷ்யத்தில் நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி என் பிரெயினில் இருக்கிற எல்லா டேட்டாலையும் இந்த அமானுஷ்யம்னா என்ன, தீய சக்திகள் என்ன பண்ணும் என்ன பண்ண முடியாது, எனக்கு இப்போ இதை பற்றி பயப்பட முடியாது. நீங்கள் செய்வேனா வைக்கிறேன்னு சொன்னா கூட உனக்கு என்ன வேணும், ஒரு காலடி மண், நெகம், முடி தாராளமாக தரேன், இங்கேயே உட்காந்து பண்ணு, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது சேலஞ்சு தான். ஏன் எனக்கு இந்த தைரியம் இருந்துச்சு அப்படின்னா அந்த டேட்டா நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஒவ்வொரு மொபைலுமே இப்போ நீங்கள் PDF ஃபைலை ஓப்பன் பண்ணுறீங்க, ஓப்பன் ஆகலை, அது என்ன சொல்லும் அப்படின்னா PDF reader என்கிட்ட இல்லை, நீ இதை இன்ஸ்டால் பண்ணு, நான் உனக்கு ரீட் பண்ணி காட்டுறேன். இப்போ எல்லாமே அப்படி தான், எனக்குள்ளே அந்த எல்லா சாஃப்ட்வேருமே நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அது எனக்கு தெரியும், எல்லாமே ரீட் பண்ணிடும். ஸோ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியல அப்படின்னா இந்த பிரெயின் வந்து பயப்படும். இந்த பயங்கர உணர்வை மூலிகைகள்லையுமே சில மாதிரி ஒருத்தங்களை வசியம் பண்ணுறது, பய உணர்வை கொடுக்கறது, உங்களுக்கே உங்கள் மேலேயே டவுட் வர மாதிரி செய்கிறது, இப்படி சில மூலிகைகள் தான் இருக்குது.
Okay
இதையெல்லாம் இந்த பயங்கிறது அமானுஷ்யம்.
okay okay
இந்த பயத்தை உங்களை நான் அடிமைப்படுத்தணும்னு நினச்சிட்டேன்னா இப்போ இந்த பயங்கர உணர்வை உங்களுக்குள்ளே நான் கொடுக்கணும்.
okay
இதுதான் அமானுஷ்யம். என்ன கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க, ஏன்னா இதுக்கு மூலிகைகள் உண்டு. நீங்கள் கொடைக்கானலில் மதிகட்டான் சோலைன்னு ஒரு சோலை இருக்குது. அங்கே என்னென்னா ஒரே ஒரு பூ பூக்குது. அந்த மகரந்தம் காற்றுல கலக்கும்போது நம்மளுடைய நீங்கள் சுவாசிச்சிட்டிங்கன்னா மூக்கு வழியாக போய் அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள் உங்கள் மூளையை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இங்கே அவ்வளோதான் நடக்குது. உங்கள் பிரெயினில் இருக்கிற டேட்டாலாம் அங்கே அழிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அந்த சோலைக்குள்ளே போன உடனேயும் அந்த பூ மலர்ந்திருந்தால் அந்த மகரந்தம் உங்கள் மூளையை பாதிக்கும். நீங்கள் திரும்பி வந்த வழியை மறந்துடுறீங்க.
okay
இப்போ அந்த பூவை பறிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு அதை பாலில் கலந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் டேட்டா எல்லாமே எரேஸ் ஆயிரும். நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை நான் மாந்திரிகத்தால் உங்களை நான் மாற்றிட்டேன், இல்லை நான் பண்ணதை ஒரு மூலிகையால் தான் இது இந்த வேலை பண்ணுன்னு நான் படித்து வச்சுருந்தேன், அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் எங்கிட்ட வரீங்க, இப்போ உங்கள் அம்மா எங்கிட்ட கூட்டிகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி டேட்டா மறந்துருச்சு, நினைவுகளே இல்லை அப்படின்னா எனக்கு தெரியும் இவன் இதைத்தான் கொடுத்துருப்பான். அப்போ மீண்டும் நினைவுகள் வர்றதுக்கு இங்கே ஏதாவது தாவரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆ இருக்குது, அந்த தாவரம் எங்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இதை நான் உங்களுக்கு கொடுப்பேன், டீ கோடு பண்ணிடுவேன்.
ஓகே. இப்போ வந்து சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க பயத்தை பற்றி. இப்போ வந்து பாசிட்டிவ் சைடு, இப்போ ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டால் பாசிட்டிவிட்டிக்கு ஒரு உருவம் இருக்குது, கடவுளுக்கு ஒரு உருவம் இருக்குது. இந்த சைடு பார்த்தா பயத்துக்கு வந்து இப்போ மனிதர்களே வந்து உருவம் கொடுக்குறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
இப்போ இந்த பேய் பிசாசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா இங்கே யாரும் பேயை பார்த்ததில்லை, அதான் உண்மை. ஆனால் எல்லாரும் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும், எல்லாருக்கும் ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்கும். கடவுள் சார்ந்த நிகழ்வுகளை விட இது அதிகம். இது ஏன் கடவுள் சார்ந்த நிகழ்வு கம்மி, ஏன் இது அதிகம் அப்படின்னு கேட்டால், டிஃபால்ட்டாகவே நம்ம எல்லாருமே இருளுக்குள்ளே தான் இருக்கோம். நம்மளை வந்து கெட்டவனாக மாற்றுறதுங்கிறது ஈஸி. ஆல்ரெடி நம்ம எல்லாருமே கெட்டவங்க தான். இங்கே இதிலிருந்து நல்லவனாக மாற்றுறது தான் கஷ்டம். ஒருத்தனை கெட்டவனாக மாற்றுறதுங்கிறது ஈஸி. அதனால் நீங்கள் பேயோடையும் அமானுஷ்யத்தோடும் தொடர்பு கொள்வது மிகவும் எளிது. அதனால் உங்களுக்கு அது சீக்கிரமாக நடந்துடும். இப்போ ஒரு பேய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேய்க்கு நிறைய முடி இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம உருவகம் படுத்தி வச்சுருக்கோம். இதெல்லாம் இப்படி தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஏன் பேய்க்கு நிறைய முடி இருக்குது அந்த காரணத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
ம் ஓகே ஓகே.
நகை நிறையா இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா. தற்கொலை பண்ணிக்கிறது நம்ம இந்த தர்மப்படி தப்பு. ஏன் அப்படின்னா, நான் பிறந்தேன் இல்லையா, நான் பிறக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சக்தி இந்த உடலில் வச்சு தான் என்னை கடவுள் படைச்சான். நான் என்ன பண்ணணும்னா இந்த சக்தியை எரிச்சிடணும். இந்த சக்தியை எரித்து ஜீரோ பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா வெளியே போயிடும். அந்த சக்தி இருக்கிற வரைக்கும் தான் அது பிடிச்சி வச்சிருக்கும். இந்த மூணையும் உயிர், உடல், ஆத்மான்னு சொல்ற உடல், பொருள், ஆவின்னு சொல்கிறாங்க. இந்த மூணையும் ஒன்றா பிரித்து வச்சிருக்கிறது என்னுடைய சக்தி. அந்த சக்தி தீர்ந்து போச்சு அப்படின்னா இந்த மூணும் வெவ்வேறாக பிரிஞ்சு வந்த இடத்துக்கு திரும்ப போயிடும். இந்த உடல் மண்ணிலிருந்து வந்துச்சு, மண்ணுக்கு போயிடும். இந்த உயிர் கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சு, இந்த ஆத்மா வந்து அது சொர்க்கத்துக்கு போயிடும்.
அப்படின்னு போய் ஓகேங்களா. இப்போ இந்த மூணையும் கட்டி வச்சு இந்த உயிர் சக்தி ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் இருக்குது அப்படின்னா உங்கள் சக்தி இருக்குது, நீங்கள் முன்னாடியே தற்கொலை பண்ணிட்டீங்க. இப்போ அந்த சக்தியை எரிக்கணும் அப்படின்னா நீங்கள் நடக்கணும். இப்போவும் அமாவாசைக்கு மேலோகத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் இறங்கி வராங்க, அவங்க நடக்கிறாங்க, வைகுண்டம் திறக்குது, அவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்படி சக்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்க, ஆவியாக இருந்தீங்க அப்படின்னா பேய் மாதிரி அலையணும். அதை தான் கிலோமீட்டர் கணக்கில் நடப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எரிப்பதற்கு இந்த உடல் இருந்தால் ஈஸி. அதிகப்படியான கலோரி எப்போ வேஸ்ட் ஆகும் அப்படின்னா நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா தூங்கிட்டே இருக்கான். இந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னா அது எனர்ஜி எங்கேயாவது செலவழிக்கணும்னு முடிச்சு ஒரு பாடியை தேர்வு பண்ணிருச்சு. இப்போ அது தூங்குது, நல்லா சாப்பிடணும்னு அதுக்கு தோணுது. ஓகே, இது ஒரு வகையான பேய். அதுக்கு வந்து எனர்ஜி இல்லை, ஒரு ஆசை, நான் இதை சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு எனர்ஜியை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இந்த கூடை விட்டு அந்த பேய் போயிடும். அதன் பிறகு அவங்க சொன்னாங்க, இந்த ஆன்மா அலைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு இல்லையா, இந்த ரெண்டு விஷயம், உயிர் இருக்கிற வரைக்கும் உங்கள் உடலில் சக்தி இருக்கிற வரைக்கும் இந்த நகமும் இந்த முடியும் வளரும். ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த முடி வந்து கருப்பாயிரும். அவங்க இப்போ ஒரு வெள்ளை முடியை நரைச்சதுக்கு பிறகு ஜீவ சமாதி அடைகிறாங்க. 10 வருஷம் கழிச்சு தோண்டி பார்த்தீங்க அப்படின்னா முடி கருப்பாயிரும்.
ஓ.
என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டும் மீண்டும் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர ஆரம்பிக்கும் போது இப்போ இதைத்தான் அவங்க சொன்னாங்க, பேய்க்கு வந்து முடி வந்து நிறையா இருக்கும், நகம் வந்து பெருசாக இருக்கும். இதற்கு காரணம் அந்த எனர்ஜியை வந்து கலோரியை வந்து வேஸ்ட் பண்ணுது, எரிக்க ட்ரை பண்ணுது. அந்த செயலுக்காக இந்த மாதிரி உருவங்கள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களை பயமுறுத்துறதுக்காக தானே இதுலையே, இப்படி நிஜமாக இருக்காது. இது எல்லாமே ஒரு கட்டுக்கதைகள் தான், இப்படி இருக்கவே இருக்காது.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இப்போ ஈஸியாக வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இப்போது நான் வந்து ஹியூமன்ஸை விட விலங்குகளுக்கிட்ட அதை வந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அவங்க தான் வந்து ஈஸியாக வந்து சென்ஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஓகே, இந்த மனிதனுடைய காதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதனுடைய கேட்கும் திறன் வந்து 20 ஹெட்ஸிலிருந்து 20,000 ஹெட்ஸ் வரைக்கும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிர்வலைகளை விலங்கினங்களால் கேட்க முடியும். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன டேட்டா ப்ரூவ் ஆகுது அப்படின்னா, இந்த ஆவிங்கிறது இந்த ஹெட்ஸுக்குள்ளே இல்லை, இந்த ஹெட்ஸில் இருந்து கீழே இருக்குது. இது சரியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆமாம். ஏன்னா திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு, இந்த ஆவிங்கிறது என்ன பரிணாமத்தில் இருக்குது அப்படின்னா, பசுவினுடைய ஒரு முடி, அதை ரெண்டாக வெட்டுங்க. இப்போ அதை பல கோடி கணக்கை டிவைட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு துகள் இருக்கும் இல்லையா, ஒரு புள்ளி, அந்த ஒரு புள்ளி தான் உயிர் அப்படிங்கிறார். இவ்வளவு லேசான ஒன்றை பார்க்கணும் அப்படின்னா இப்போ அதிலிருந்து திருமூலர் திருமந்திரம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஆவியை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இவ்வளவு நுண்ணிய ஒரு பொருளை பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களால் மைக்ரோஸ்கோப் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா உங்களால் ஆவியை பார்க்க முடியும். இந்த இடத்துக்கு இப்போ ஆவியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மைக்ரோஸ்கோப்பை ஒரு கண்ணாடி மாதிரி வடிவத்தில் உருவாக்கி போட்டு பார்த்தீங்கன்னா ஆவி இருந்தாலும் கண்ணுக்கு தெரியும். ஆவி இருக்குதுன்னு திருமூலரே திருமந்திரத்தில் சொல்லி தான் இருக்கிறார்.
ஓகே
அதை இப்போ அணுவை நம்மளால் பார்க்க முடியாது, அவ்வளோதான். ஆனால் அணுவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா உங்களால் பார்க்க முடியும். எலக்ட்ரான் நுண்ணோக்கி இருந்தது அப்படின்னா உங்களால் பார்க்க முடியும். இதை கண்டுபிடிங்க, பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. ஸோ இவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து தொடர்ந்து அழுதுட்டு இருக்காங்க, கனவுல வந்து இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்மளோட கனவுலையும் அந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கும். இதுக்கெல்லாம் வந்து என்ன ரீசனாக இருக்கும் சார்?
ஓகே, குழந்தைகள் கண்ணுக்கு இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் தெரியும், தாத்தா பாட்டி வந்தால் தெரியும் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். இது எப்போ வயசு வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பொய் சொல்கிறதுக்கு பழகுற வரைக்கும், அந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது தெரியாத வரைக்கும் அந்த குழந்தையின் கண்களுக்கு உண்மையாலுமே அமானுஷ்யங்கள் கடவுளே வந்தாலும் நிச்சயமாக தெரியும். அந்த குழந்தை நல்லது கெட்டது பழகிருச்சு அப்படின்னா இப்போ தான் அவன் மனுஷனாக மாறிட்டான். இந்த மனிதனுடைய கண்களுக்கு எந்த அமானுஷ்யங்களும் தெரிய மாட்டாங்க. இது உண்மைதான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து இதற்குண்டான தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுறது?
நீங்கள் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போ இது சரிதானா அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்களுடைய ஆராய்ச்சியின் முடிவில் உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். சில விஷயங்கள் என்னென்னா, நான் இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி தான் இந்த முடிவே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எல்லாருமே எனக்கு நான் எப்படி ஆராய்ச்சி பண்ணால் என்னுடைய அறிவு கெட்டினபடி ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஒருவேளை இதில் தவறும் கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அறிவு கெட்டினபடி நீங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதனுடைய ஆன்சர் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய ரிசல்ட் உண்மையாலுமே இந்த உலகத்தில் ஆவி உண்டு, பேய் உண்டு, பிசாசு உண்டு. இதை வசியமும் செய்ய முடியும். இதை தவறான வியாபாரத்திற்கு பயன்படுத்தவும் உண்டு. உங்களை ஒருத்தங்களை கெடுக்கணும் அப்படின்னாலும் உங்கள் வாழ்க்கையுமே இங்கே கெடுக்க முடியும். இதற்கான மாந்திரிகம் இது எல்லாமே உண்மைதான். ஆனால் இது எல்லாம் நீங்கள் அதற்கு நம்பி அவர்கள் சொல்வதை செய்யும் போது மட்டும்தான் இது செயல்படும். நீங்கள் நம்பலை அப்படின்னா இது எதுவுமே செயல்படாது. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளையுமே நீங்கள் இருக்கிறான்னு நம்பினா தான் உங்கள் கண்ணுக்கே அவன் தெரிவான். ஃபஸ்ட்டு அந்த டேட்டா உள்ளே போகணும். அப்போ தான் இந்த பிரெயின் அடுத்த டேட்டாவை உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கும். கடவுளே இல்லை அப்படின்ட்டிங்கன்னா அவ்வளோதான், அங்கே பதில் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அடுத்து கடவுள் அவர் முருகன் இருக்கிறார், அவங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் இந்த ரூபத்தில் இருக்கிறாருன்னா கடவுள் தான் இல்லையே, ஒரே வரியில் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த அமானுஷ்யம்லாம் உங்களுக்கு பழிக்கக்கூடாது அப்படின்னா இதை நம்பாதீங்க. இதை நம்பிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒவ்வொன்றா நடக்கும். அவங்க சொல்கிற எல்லா சிம்டமும் உங்களுக்குள்ளே உங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். இதிலிருந்து விடுபடணும்னு நினச்சிங்கன்னா இதை எதையுமே நம்பாதீங்க.
ஓகே, நம்மளோட தாட்ஸை வந்து கிளியராக வச்சுக்கணும், ஓப்பன் மைண்டடாக வச்சுக்கணும்.
ஆமாம்,
அதுதான் வந்து ஒரே சொல்யூஷன் இதுக்கு.
எஸ்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.